வாங்க pudina chutney eppadi செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி ஒரு மீடியம் சைஸ் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. புதினா ஒரு கட்டு நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வடை சட்டி வச்சுக்கோங்க. அதில் ஆயில் விட்டுருங்க. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பை போட்டுக்கோங்க. அது நல்லா ஃப்ரை ஆகட்டும். எடுத்து வச்சுருக்க பூண்டு, சின்ன வெங்காயத்தை போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த பச்சை மிளகா போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனதுமே புளியில் ஒரு குட்டி லெமன் சைஸ் அளவுக்கு போட்டுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த புதினாவை போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதை ஆற வச்சு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட pudina chutney ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
Check it.